ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குருவே என்ன இருந்தாலும் உங்களை மாதிரி வந்து வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா JAISWAL வந்து virat kohli வந்து செஞ்சுரி அடித்த பிறகு ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுருப்பார். அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ரெண்டாவது இன்னிங்ஸில் இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா மரண மாசம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. முதல் இன்னிங்ஸ் தான் வந்து ரொம்ப மொக்கையாக வந்து போணுச்சு. ஏன்னா இந்தியா 150க்கு ஆல் அவுட் ஆனாங்க. அடுத்த ஆஸ்திரேலியா 104க்கு வந்து ஆல் அவுட் ஆனாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது இன்னிங்ஸில் இந்தியா வந்து பேட் பிடிச்சப்ப பார்த்தீங்கன்னா அந்த முதல் 4 பேர் அந்த டாப் ஆர்டர் வந்து செம்மையாக வந்து மிரட்டிட்டு வந்து போயிட்டாங்க. ஜென்ரலாக இந்த மாதிரி வந்து டாப் ஆர்டர் வந்து நல்லா ஆடும் பொழுது அடுத்தடுத்து அந்த ஃபினிஷிங் லைனப்பில் வந்து சொதப்புறது அப்படிங்கிறது யூஸ்வலான ஒரு விஷயம் தான். அந்த மாதிரி JAISWAL மற்றும் ராகுல் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஓப்பனிங்கில் நல்ல பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுதான் வந்து போட்டியில் திருப்புமுனை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 200 பார்ட்னர்ஷிப் ரன்களை வந்து இவங்க வந்து சேர்த்து கொடுத்துட்டாங்க. ராகுல் வந்து 77 ரனில் மூணாவது நல்லா ஆட்டம் இழந்திருப்பார். அவர் வந்து போனாலுமே கூட JAISWAL வந்து தொடர்ந்து ஆஸ்திரேலியா பவுலர்கள் வந்து திணற அடித்தார். தேவைப்படுற நேரத்தில் வந்து ரன்கள், தேவையில்லாத பாலை வந்து அடிக்கிறது கிடையாது. ரொம்ப சூப்பராக ஃபென்டாஸ்டிக்கான ஒரு இன்னிங்ஸை பார்த்தீங்கன்னா JAISWAL வந்து ஆடிருப்பார். 297 பால் பிடிச்சி 161 ரன்கள் வந்து அடிச்சிருப்பார். 15 ஃபோர் அடிச்சிருப்பார், 3 சிக்ஸ் வந்து அடிச்சிருப்பார். இன்னொரு புறம் வந்து தேவ்தத் படிக்கல் வந்து 25 ரனில் வந்து அவுட் ஆனாலுமே கூட JAISWAL மற்றும் virat kohli இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து செம்மையான பார்ட்னர்ஷிப்பு. ராகுலுக்கு பிறகு வந்து JAISWAL கூட virat kohli வந்து பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. virat kohli செகண்ட் இன்னிங்ஸில் செம்ம இன்டென்ட் வச்சுருந்தார், செம்மையாக வந்து ஆடினார். நல்ல ஷார்ட் செலெக்ஷன், நல்ல பந்தை மட்டும்தான் வந்து தேர்ந்தெடுத்து வந்து ஆடினார். 143 பந்தில் 100 ரன்கள் virat kohli வந்து அடிச்சிருக்காரு. ஸோ கிங் கோலி வந்து செஞ்சுரி அடிக்கிறார் அப்படின்னாலே வந்து அது வந்து ஸ்பெஷல் தான். அதுவும் வந்து சமீபத்தில் நடந்த நியூசிலாந்து அணிக்கு எதிரான 3 டெஸ்ட் மேட்ச்சு 6 இன்னிங்ஸ்லையுமே virat kohli ஒரு செஞ்சுரி கூட வந்து அடிக்கலை. செஞ்சுரி அடிக்கலை அப்படின்னாலுமே கூட நிறைய ஒற்றை இலக்கத்தில் டக் அவுட்லாம் வந்து ஆனார். இப்போ கூட இந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் 5 ரனில் வந்து அவுட் ஆயிருப்பார். ஆனால் செகண்ட் இன்னிங்ஸில் விட்டதை வந்து பிடிச்சிட்டாரு. செஞ்சுரி போட்டு வந்து அசத்திருக்காரு. 8 ஃபோரு 2 சிக்ஸர்களும் பார்த்தீங்க அப்படின்னா virat kohli வந்து அடிச்சிருப்பார். Virat Kohli யை தொடர்ந்து ரிஷப் பண்ட், துருவ் ஜோரல் ரெண்டு பேருமே வந்து ஒரு ரன்னுக்கு வந்து ஆட்டம் இழந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து வாஷிங்டன் சுந்தர் கொஞ்ச நேரம் நல்லா ஆடிருப்பார். 29 ரன்கள் எடுத்து அவரும் அவுட் ஆயிருப்பார். நிதிஷ் ரெட்டி கலக்குறாருங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நிதிஷ் ரெட்டி நல்லா தான் வந்து ஆடினார். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 41 ரன்னு. இப்போ செகண்ட் இன்னிங்ஸில் நிதிஷ் ரெட்டி வந்து 38 ரன்கள் வந்து எடுத்திருப்பார். அந்த சமயத்தில் வந்து டிக்ளேர் வந்து பண்ணிட்டாங்க. கொஞ்சம் இன்னொரு 12 ரன் இந்த பையனுக்காக வந்து வந்து விட்டுருந்துருக்கலாம். ஏன்னா virat kohli century அடித்த உடனே டிக்ளேர் வந்து பண்ணிட்டாங்க. நிதிஷ் ரெட்டியும் வந்து ஒரு ஹாஃப் செஞ்சுரி போடட்டுமே அப்படிங்கிற மாதிரி வந்து விட்டுருக்கலாம். ஆனால் வந்து டிக்ளேர் முடிவு வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்தியா பார்த்தீங்கன்னா 487 ரன்னுக்கு 6 விக்கெட்டை வந்து இழந்திருப்பாங்க. அந்த மாதிரி சூழலை வந்து டிக்ளேர் வந்து பண்ணாங்க. Virat Kohli யினுடைய செஞ்சுரிக்காக தான் வந்து காத்திருந்திருப்பாங்க. virat kohli வந்து செஞ்சுரி போட்ட உடனே டிக்ளேர் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி virat kohli century போட்ட உடனே கிரவுண்டுக்குள்ளே வந்து JAISWAL வந்து ஓடி வந்திருப்பார்.
JAISWAL வந்து அப்போ தான் வந்து அவுட் ஆன காரணத்தினால பார்த்தீங்கன்னா அவர் வந்து பேடெல்லாம் வந்து கலட்டாமே வந்து இருந்திருப்பார். அப்போ வந்து virat kohli கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வந்து JAISWAL வந்து வாங்கியிருப்பார். JAISWAL வந்து அவருடைய ஆட்டிடியூட்லாம் virat kohli மாதிரியே இருக்குது. செம்மையாக ஸ்லெட்ஜிங் பண்ணுறாரு, ஆஸ்திரேலிய வீரர்களை வந்து கலாய்ச்சி விடுறாரு. அந்த வகையில் இந்த பெர்த்து கிரவுண்டில் சச்சின், கோலி இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து லாஸ்ட்டாக செஞ்சுரி அடித்தவங்க. வேறு எந்த இந்திய வீரரும் அடித்தது கிடையாது. JAISWAL அடித்தார். அவர் அடித்த அதே மேட்ச்சில் திரும்பவும் பார்த்தீங்கன்னா virat kohli அடித்தார். அப்போ அந்த பெர்த்து கிரவுண்டில் ரெண்டு முறை வந்து virat kohli century அடிச்சிட்டார். அப்போ வந்து என்ன இருந்தாலும் குருவே உங்களை மாதிரி ஆக முடியாது, நீங்கள் வேறு லெவல் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கியிருப்பார் JAISWAL. நன்றி.